ராமசாமி படையாச்சியாரின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலைக்கு மாலை அணிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். தற்போது அந்த காட்சிகளை காணலாம். ராமசாமி படையாச்சியாரின் உருவ சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். உடன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், இந்து சமய சேகர்பாபு உள்ளிட்ட அமைச்சர்களும் கலந்து கொண்டனர். ராமசாமி படையாச்சியாரின் நூற்று ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு கிண்டியில் உள்ள அவரது திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் இந்துமதி இணைகிறார். வணக்கம் இந்துமதி, விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். ராமசாமி படையாச்சியார் அவர்களின் நூற்றி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சென்னை கிண்டி ஹால்டா சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது மலர்தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். மேலும் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், பொன்முடி, சேகர் பாபு, மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர். மேலும் காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் எம் கிருஷ்ணசாமி அவர்களும் உடன் இருந்தார். மேலும் ராமசாமி படையாச்சியார் அவர்கள் சுதந்திர போராட்ட வீரரும் முன்னாள் அமைச்சருமான இவரது நூற்றி ஏழாவது பிறந்த நாளானது இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. ராமசாமி படையாச்சியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் சட்டப்பேரவை உறுப்பினராக தொடர்ந்து பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசியல் தன்னுடைய ஆழமான முத்திரை பதித்தவர் ராமசாமி படையாச்சியார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை உள்ள உள்ளாட்சி துறை அமைச்சர் அமைச்சராக பணிபுரிந்து பல சாதனைகளை நிகழ்த்தி காட்டியவரும், மேலும் இரண்டு முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதரும் ஆவார். மேலும் கடலூர் நகராட்சி மன்றத்தின் தலைவராகவும் உழவர் உழைப்பாளர் கட்சியின் தலைவராகவும் பல்வேறு சமூக பொதுநல நடவடிக்கைகளை வந்து நாட்டிற்காக உழைத்திருக்கிறார். மேலும் தமிழக முன்னாள் அமைச்சரும் உழைப்பாளர் கட்சியின் நிறுவனருமான ராமசாமி படையாச்சியார் தமிழக அரசு சார்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு கடலூரில் மணிமண்டபம் எட்டு அடி உயரம் உள்ள முழு உருவ வெண்கல சிலையும் அமைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தமிழக சட்டப்பேரவையிலும் அவரது உருவப்படமானது திறக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் எஸ் ராமசாமி படையாச்சியார் பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி இந்துமதி.
Express live powered by ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக.